கண்டிப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இந்த டோல் ஹவுஸ் டாஸ்க்கை பார்க்கக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. முக்கியமா வந்து நம்ம சீசன் 5ல சீசன் 6ல டோல் ஹவுஸ் கேமை வந்து பார்த்துருப்போம். சீசன் 6ல அசீம் அவர்களுடைய கேமும் சீசன் 5ல ராஜு அவர்களுடைய கேமும் அது ஒரு யூனிக்கா இருக்கும், ரெண்டுமே டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப இப்போ மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா நான் நேத்து போட்ட வீடியோல சொல்லியிருப்பேன், முத்து அவர்களுடைய அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த ஆட்டம், அதை வந்து நான் பார்க்க ஆவலா வெயிட் பண்றேன்னு. ஏன்னா முத்துனாலே டிஃப்ரெண்டா தான் பண்ணுவாரு, அடுத்தவனை கொப்பி அடிக்கிறது அந்த ஸ்டைல் முத்துக்கிட்ட இல்ல. அப்ப முத்து இந்த கேம்ல இருக்காரு இந்த அப்படின்னோடனே அந்த டாஸ்க்குக்கான எக்ஸ்பெக்டேஷன் எங்கேயோ போச்சு. அப்ப நான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு என்ன மாதிரி பண்ணார் தெரியுமா? லீடர்ஷிப் அப்படின்னு வரைக்குள்ளையும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்னு வரைக்குள்ளையும் சரி, கேம்னு வந்து வரைக்குள்ளையும் சரி, நேர்மை உண்மை என்று வரைக்குள்ளையும் சரி, எல்லாத்துலயுமே இந்த சீசன்ல நான் முத்துவை நம்பர் ஒன்னா தான் பாக்குறேன். சரிங்களா? The man of the quality அப்படின்னு சொல்லலாம், the man of the power அப்படின்னு சொல்லலாம், the man of the uniqueness அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிற முத்துக்குமாரனுடைய இந்த ஆட்டம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அவருடைய அந்த தெளிவான சிந்தனை, அவர் போட்ட திட்டங்கள், அதை நிறைவேற்றிய விதம் எங்கேயோ கொண்டு போச்சு இந்த ஆட்டத்தை. அடுத்தது விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், அன்ஷிதா அவர்களா இருக்கட்டும், தர்ஷிகா, பா தர்ஷிகா is back அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே வந்து முக்கியமாக அன்ஷிதாவெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க பிசிக்கல் டாஸ்கில் அவங்க பண்ணல அப்படின்னு, அந்த பால் அடிக்கக்குள்ள ஜம்ப் பண்ணதா இருக்கட்டும், சாச்சனா எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. என்னுடைய மைனஸ் அப்படின்னு சொன்னேன்னா ஜாக்லினை சொல்லுவேன், சௌந்தர்யாவை சொல்லுவேன், ராயனை சொல்லுவேன். இவங்க எல்லாம் ஒரு நெகட்டிவிட்டி தான் இந்த ஷோக்கு. மீதி எல்லாருமே சூப்பராக பண்ணாங்க அப்படி என்பதான் என்னுடைய மக்களோட கருத்து. சரிங்களா? அடுத்தது இன்னொரு ஸ்வீட் கொண்டாடு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வெளியேற்றப்பட்டாங்க. மக்களே அவங்கள வெளியில அனுப்ப தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க அவங்க பண்ற கேவலமான விடயங்களுக்கு. அப்படி இருக்கக்குள்ள டாஸ்க்குன்னு வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கணும், யூனிக்னஸ் இருக்கணும். ஒண்ணுமே இல்லை. அப்ப எப்படி டாஸ்க்ல நீடிக்க முடியும்? கத்துற டாஸ்க்கு, அடுத்தவனை குறை சொல்ற டாஸ்க்கு, வன்மத்துல இன்னொருத்தனை மாதிரி பண்ணணும், சுனிதா மாதிரி பண்ணுனா அதை மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்படி விதிமீறது கேவலமா பண்றேன்னா அந்த அம்மா பண்ணும். ஆனா பிசிக்கல் டாஸ்கோ கிரியேட்டிவிட்டியா பண்றதோ நல்லது பேசுமா அப்படின்னாலும் அந்த அம்மாலாம் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகும். இது உலகறிந்த உண்மை. சரிங்களா? அப்ப பிஆர் டீம் வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுல்ல. ஸோ நான் நினைச்சிட்டேன், நான் முதல்ல சொல்லியிருப்பேன். சரிங்களா? என்னோட நண்பர்கள்ட்ட சொன்னேன், சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் அவுட்டா போவாங்கன்னு சொன்ன மாதிரி அந்த அம்மா தான் ஃபர்ஸ்ட் அவுட் இந்த டாஸ்க்ல. சரிங்களா? ஸோ ஓகே, சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் வெளியில, அடுத்தது ராணப் வெளியில போயிட்டாங்க. ஸோ எனக்கு சந்தோஷம் தான், சௌந்தர்யா வெளியில போனது எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அந்த அம்மா அந்த கேம்ல இருந்தாலே ஒரு நெகட்டிவிட்டி தான் மக்கள். அது எனக்கு மட்டும் இல்லை, பல மக்களுக்கு 99% வந்து சௌந்தர்யா வந்து ஒரு டாஸ்க் பண்றாங்கன்னா, ஜாக்லின் பண்றாங்கன்னா அது ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு. அது அவங்க அவ்வளவு தூரம் மக்களோட மனசை நோடிச்சிருக்காங்க இந்த ஷோல. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க எப்படி இந்த ஷோ என்ஜாய் பண்ணீங்க? முத்துவோட அந்த திறமை எப்படி இருந்துச்சு அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதற்கு முதல் பார்த்த டோல் டாஸ்க்குக்கும் இதற்கு முதல் சீசன்ல பார்த்த டோல் டாஸ்க்கும் இதுக்கும் எப்படி இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் இருந்துச்சு அப்படி என்பதை முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தரோலி என்ஜாய் பண்ணேன். நன்றி.